மேஷம் ராசிபலன். வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானதை பற்றி நீங்கள் எப்போதாவது ஒரு யதார்த்தமான எதிர்பார்ப்பை பெற்றிருக்கிறீர்களா? அப்படி இல்லையென்றால் அது பற்றி இன்று சிந்திக்க வேண்டிய நேரம் இது. உங்களது பலத்தில் கவனம் செலுத்துங்கள். இன்று உங்கள் எதிர்பார்ப்புகளைப் பற்றி தெளிவாகச் சிந்தியுங்கள். உங்கள் உறவுகளில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் உள்ளது. நீங்கள் சிறிய விஷயங்களை ஆழமாக தோண்டி பார்ப்பதை நிறுத்தி விட்டுவிட வேண்டும். இன்று உங்கள் வாழ்க்கை போட்டி நிறைந்ததாக உள்ளது. வாழ்க்கையில் போட்டிக்கும் உறவுக்கும் இடையிலான நுட்பமான வேறுபாட்டை புரிந்து கொள்ள நேரம் ஒதுக்குங்கள். ரிஷபம் ராசிபலன். எல்லாவற்றையும் சரிசெய்ய முயற்சிக்காதீர்கள். உங்களால் எளிதில் தீர்க்க முடியாத சில விஷயங்கள் வாழ்க்கையில் உள்ளன என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்று ஆரோக்கியம் என்பது உங்களது முக்கியமான கருதுகோளாக இருக்கிறது. சரியாகச் சொல்லப் போனால் அது சில காலமாகவே இருந்தது. ஆனாலும் நீங்கள் அதற்கு போதுமான கவனம் செலுத்த ஒருபோதும் அக்கறை காட்டவில்லை. இன்னும் காலம் இருக்கிறது. இந்த பிரச்சனையினை உங்களது உடலின் ஒரு தவிர்க்க முடியாத வேண்டுகோளாக எடுத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசிபலன். இன்று உங்களுக்கு நாள் முழுவதும் நீளமாகவே இருந்ததா? இடைவிடாது வேலை செய்வது உங்களை இப்படி உணரச் செய்துவிடும். படைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று கலைஞர்களை தடுப்பதைப் போல மந்தமாக உணரலாம். இந்த நேரத்தில் அது தேவையானது என்பதுடன் கொஞ்சம் உற்சாகமாக இருக்க உதவும். செய்யும் செயல்களை உற்சாகமாக செய்யுங்கள் அல்லது அது உங்கள் அதிர்ஷ்டத்தை பொறுத்து அமையும். அது உங்கள் வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சியை உண்டாக்கலாம். கடகம் ராசிபலன். நீங்கள் ஒருதலை காதலில் சிக்கியுள்ளீர்கள். அது உங்களை அதிகளவில் பாதிக்கிறதா? நீங்கள் மீண்டும் அதிலிருந்து மீள வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்கள் மனதிலேயே கேள்வி கேளுங்கள். அந்த குறிப்பிட்ட நபரை வெற்றி கொள்ள நீங்கள் எந்த அளவுக்கு முயல்வீர்கள்? நீங்கள் உங்கள் செயல்களை இருப்பதை விடதிகமாக காட்டுவதாக தோன்றுகிறது. அது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும். எந்த வரம்பையும் மீறாதீர்கள். கூர்மையான முனையின் மீது நடந்து செல்லாதீர்கள். உங்கள் ஒவ்வொரு அடியையும் மெதுவாக எடுத்து வைத்து உங்கள் செயல்களை கண்காணிக்கவும். சிம்மம் ராசிபலன். வழக்கமான பரபரப்பான வாழ்க்கையில் சலித்து விட்டீர்களா? புதிய செயல்களைச் செய்ய இன்று ஒரு சிறந்த நாள் ஆகும். உங்களுக்கு நீண்ட நாட்கள் நன்மையை உண்டாக்கும் வாய்ப்புகளைப் பெற நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை புறக்கணித்து வருகிறீர்கள். உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதை உங்கள் குறிக்கோளாக கொள்ளுங்கள்.
நம்பிக்கையுடன் இருங்கள். மற்றவர்களின் ஆலோசனையை கேளுங்கள். அது பிரச்சினைகளை சிறப்பாக எதிர்கொள்ள உதவும். உங்களைப் பற்றி நீங்கள் அதிக நம்பிக்கையுடன் இருப்பதாக நீங்கள் உணர்ந்தாலே உங்களது நிறைய பிரச்சினைகள் மறைந்துவிடும். கன்னி ராசிபலன். உங்களது கண்கள் உங்களை வழிநடத்தும் விஷயங்களில் சிறப்பு கவனத்தை செலுத்துங்கள். சில முக்கியமான விஷயங்கள் விரும்பத்தகாதவை என்பதால் அவற்றை நீங்கள் புறக்கணிக்க கூடாது என்பதில் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் பரிந்துரைகள் கேட்கப்படும் போது தைரியமாக கருத்துக்களை எடுத்துரையுங்கள். இந்த பயிற்சியானது உங்கள் தடைகளை தகர்த்தெறிய உதவும். அது உங்களை மேலும் உறுதியடையச் செய்யும். இன்று உங்களது ஆற்றலை யதார்த்தமான குறிக்கோள்களில் கவனம் செலுத்துவதற்கு தெரிவு செய்யுங்கள். இன்று நல்லவற்றை செய்வதற்கான வாய்ப்பை நீங்கள் பெறலாம். துலாம் ராசிபலன். இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் மனம் போன போக்கில் வாழும் மனப்பாங்கானது உங்களது கல்வி அல்லது பணி போன்றவற்றை நோக்கி பயணிக்கும் பாதையை குறுகலாக்கிவிடும். எப்போதும் உங்கள் நண்பர்களை நெருக்கமாக வைத்திருங்கள். இன்றைய காலகட்டத்தில் சவால்களை சந்திக்க பயப்பட வேண்டாம். கடலளவு விடாமுயற்சி செய்வதன் மூலம் நீங்கள் உங்கள் இலக்கை விரைவில் அடைவீர்கள். ஒருபோதும் உங்கள் நேர்மறை உணர்வினை இழக்காதீர்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். பின்பு அனைத்தும் எவ்வாறு நடைபெறுகின்றன என்பதை உற்று நோக்குங்கள். விருச்சிகம் ராசிபலன். மக்கள் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் நம்முடன் இருக்க மாட்டார்கள். உங்கள் அன்புக்குரியவர் உங்களை விட்டுச் சென்றாலும் அதை ஏற்றுக்கொள்ள நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் குடும்பம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அவர்கள் இல்லாதது உங்கள் வாழ்க்கையை பாதித்து விடக்கூடாது. நீங்கள் செல்ல வேண்டிய பாதையில் மெதுவாக பயணிக்க வேண்டும். புதிய சூழல்களிலிருந்து புதிய யோசனைகளை மனதில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மாற்றம் மிகவும் அவசியம் என்பதுடன் அதற்கு ஏற்ப செயல்பட துவங்குங்கள். மகரம் ராசிபலன். உங்கள் மனதில் சில விஷயங்கள் உள்ளன. உங்கள் மனதில் உள்ளதை அடையும் வரை நீங்கள் ஓயமாட்டீர்கள். கவனம் செலுத்துவது நல்லது என்றாலும் உங்கள் தனிப்பட்ட குறிக்கோள்களையோ அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையையோ முழுமையாக கட்டுக்குள் வைத்திராமல் இழப்பது நல்லாலோசனை ஆகாது. இந்த நாள் உங்களுக்கு சமநிலையினை கொண்டதாக இருக்கும். உங்களது வேலைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இடையில் நீங்கள் ஒரு சமநிலையை ஏற்படுத்த வேண்டும். நீங்கள் உங்கள் உடலை புறக்கணித்து வருகிறீர்கள். இது நிச்சயமாக உங்கள் உடல் நலத்தை பாதிக்கிறது. தனுசு ராசிபலன். உங்கள் பாதையை தவறவிடாதீர்கள். மேலும் தவறான தூண்டுதல்களிலிருந்து விலகிச் செல்வதற்கு கடுமையாக முயற்சி செய்யுங்கள். மன அழுத்தத்தை ஏற்படுத்த முயலாதீர்கள். உங்கள் விடாமுயற்சிக்குரிய உழைப்பு விரைவில் ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களை சிக்கல்களுக்கு உள்ளாக்காத சில நல்ல நண்பர்கள் உங்களை தொடர்பு கொள்ளவர்.
இன்று புதிய நிதி முதலீடுகள் அல்லது கடன் வழங்குவது குறித்து நீங்கள் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களது செலவுகளை மதிப்பீடு செய்வதற்கும் அதற்கேற்ப நிதியினை ஒதுக்குவதற்கும் இது ஓர் சிறந்த நாளாக இருக்கும். கும்பம் ராசிபலன். இன்று உங்களுக்கு சில இனிமையான நினைவுகள் ஏற்படலாம். இந்த தருணங்களை அனுபவிப்பதற்கும் உங்கள் வாழ்க்கையில் அன்பானவர்களை பாராட்டுவதற்கும் இந்த நாள் சரியானதாக இருக்கும். நீங்கள் சில காலமாக உங்கள் ஆரோக்கியத்தை புறக்கணித்து வருகிறீர்கள். உங்களுக்கு அதிக வேலை இருப்பதால் ஆரோக்கியத்தை புறக்கணித்து வருவதாக கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அறிவுபூர்வமான உரையாடல்களில் ஈடுபடுங்கள் அல்லது சில புதுமையான சோதனைகள் மூலம் உங்கள் படைப்புகளை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபடுங்கள். மீனம் ராசிபலன். உங்களது கோபம் உங்களை தோற்கடித்து விடுகிறது. உங்கள் வாழ்நாள் முழுவதும் சில சிக்கலான நபர்களை சந்திக்கிறீர்கள். அவர்களின் ஒரு சில தந்திரங்கள் உங்களை ஒரு ஓரமாக ஒதுக்கிவிட்டது. இந்த சூழலில் ஒரு பொறுப்பான தெரிவை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பொறுமையை ஒருபோதும் இழக்காதீர்கள். மற்றவர்களை ஏமாற்றும் விஷயங்களை செய்ய வேண்டாம். நீங்கள் நிறைய விஷயங்களை செய்து முடிக்கவில்லை என்பதை பொருட்படுத்தாமல் விஷயங்களை சிறப்பாகச் செய்வதில் மட்டுமே உங்கள் நேரத்தையும் சக்தியையும் மையமாக கொள்ளுங்கள்.